எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் உதகையை அடுத்த பாலகொலா ஊராட்சி தங்காடு கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அரசின் திட்டங்களையும் பாலகொலா ஊராட்சியில் செய்து முடிக்கப்பட்ட அரசின் நலத்திட்டங்களையும் எடுத்துக் கூறி பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை நேரடியாக பெற்றுக்கொண்டு கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுத்து விரைவாக தீர்வு கண்டிட வேண்டும் என அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் கௌசிக் மற்றும் மாவட்டத்தின் அனைத்து அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பல்வேறு திட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பணிகள், செலவினங்கள் மற்றும் அனைவரும் கிராம சபையில் பொதுமக்களுக்கு தெரிவிப்புடன் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் செலவினங்கள் ஆகியவை பொருட்கள் வாரியாக கிராம சபையில் சமர்ப்பித்து ஒப்புதல் பெறப்பட்டு.
சத்தியம் மகளிர் சுய உதவிக்குழுவுக்கு. அடுத்து
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.